கேப்டன் இல்லனா கோட் படமே இல்லை தெரியுமா? அப்படி என்னதான் இவர் செஞ்சிருப்பாரு அப்படின்னு கேக்குறீங்களா? பார்த்து பிரேமலதாவே உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு தரமான காட்சிகளை வடிவமைச்சிருக்காரு வெங்கட் பிரபு. வெங்கட் பிரபு இயக்கத்துல கோட் படம் உருவாகிட்டு வருது. நிறைய நட்சத்திரங்கள் நடிக்கிற இந்த படத்துல ஸ்பெஷலான ஒரு கேமியோ ரோலுமே இருக்கு. அந்த கேமியோ ரோல்ல சிவகார்த்திகேயன், த்ரிஷா, அப்புறம் கிரிக்கெட் பிரபலம் அண்ட் முக்கியமா விஜயகாந்த் வர வராங்க. விஜயகாந்தை ஏஐ மூலமா கொண்டு வர்றதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க. அதுக்காகவே 2 நிமிட காட்சிகளை உருவாக்கி இருக்காங்க. அதுவும் கிளைமாக்ஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய காட்சியா ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு காட்சின்னு சொல்றாங்க. அந்த கேரக்டர் தான் படத்துக்கு ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சுருக்கமா சொல்ல போனா கேப்டன் இல்லனா கோட் கதையே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு கேரக்டர் இருக்கான். இந்த காட்சிகளை வெங்கட் பிரபு இப்ப பிரேமலதா கிட்ட காட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்க அப்ரூவல் வாங்கிட்டு தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து அசந்து போய் உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க பிரேமலதா. அந்த அளவுக்கு இவர் என்னதான் பண்ணிருப்பாரு அப்படின்னு சொல்லி படத்தை பாக்குறதுக்கான அந்த ஹைப் இன்னுமே அதிகமாகி இருக்கு.